குழந்தையே, இன்று சதுர்த்தினுடைய இந்த மங்கள செவ்வாய்க்கிழமையினுடைய வெற்றி விடியலில் இந்த வராகியானவள் உனக்கான வெற்றி செய்தினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று இந்த வராகி என்னுடைய வாக்கினை கேட்டு முடித்த நொடியே நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது. நல்ல இந்த நேரத்தில் இந்த வராகி தருகின்ற வெற்றி வரத்தினை நீ பெறாமல் சென்று விடக்கூடாது. என் பிள்ளையே, இன்றைய விடியலானது சதுர்த்தியின் விடியலாக இருப்பதனால் இன்று விநாயக பெருமானை நீ எப்போதும் வழிபட வேண்டும். அதுவும் மங்கள செவ்வாய்க்கிழமையில் உனக்கு கூடி வந்திருக்கின்றது. இது போன்ற நாளில் நல்ல நாளில் கிடைக்கும் போது நீ அவர் உன்னுடைய வேண்டுதலை சரியாக வைத்து கொண்டு அதனை நிறைவேற்றி கொள்ள வேண்டும். என் பிள்ளை, எதை உன்னால் சாதிக்க முடியும் என்று முதலில் நீ நம்ப வேண்டும். இறைவன் உனது பக்கம்தான் எப்போதும் இருப்பார் என்பதை முதலில் அறிந்து கொள். சரியான பாதையில் என் பிள்ளை நீ சரியாக நீ சென்று கொண்டிருக்கும் போது தெய்வம் உன்னை விட்டு ஒரு அடி கூட நகராது என்பதை முதலில் நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, நீ தனியாக என் பிள்ளை நிற்கும் போது உனக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் மனதிற்குள் தோன்றுகின்றதோ அதுதான் உன்னுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும் என்பதை மறந்து விடாதே. ஏனென்றால் உன் மனது அதே நேரத்தில் ஆழமாக யோசிக்கும் போது எது சரி எது தவறு என்று என் பிள்ளை நீ அடுத்தவரினுடைய தலையீடு இல்லாமல் தனித்துவமாக சிந்திக்கும். அந்த நேரம் நீ எதையெல்லாம் சிந்திக்கின்றாயோ அது அப்படியே உன் வாழ்க்கையாக மாறிவிடும். நல்லதோ கெட்டதோ இரண்டும் கலந்து வரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, அன்பின் மூலமாக செய்ய போகின்ற ஒவ்வொரு செயலுமே நிச்சயமாக கண்ணீரையும் ஆனந்தத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். ஏனென்றால் அன்பை எடுத்துக்கொண்டால் கஷ்டம் வரும்போது அதே நேரத்தில் சந்தோஷம் வரும்போதும் என்பதை புரிந்து கொண்டு இரண்டையும் ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்தோடு இருக்க வேண்டும். எந்த அளவிற்கு நீ மற்றவர்களுக்கு நன்மையை செய்கின்றாயோ அந்த அளவிற்கு என் பிள்ளை உன்னுடைய இதயமான தூய்மை அடையும் என்பதையும் புரிந்து கொள். தூய்மையான இதயம் எங்கு இருக்கின்றது தெரியுமா? அதுதான் தெய்வம் வாழ்கின்ற இடம் என்பதையும் நீ உணர்ந்து கொண்டால் என் பிள்ளை நீ நிச்சயமாக மற்றவர்களுக்கு ஒரு நாளும் நீ கெடுதல் நினைத்து விட மாட்டாய். என் பிள்ளையே, நன்மை செய்தால் நிச்சயமாக என் பிள்ளை தெய்வம் உன்னிடத்தில் எப்போதும் இருக்கும். தோல்விகளை பற்றி கவலைப்படாதே. லட்சியத்திலிருந்து நீ 1000 தடவை என் பிள்ளை வழுக்கி கீழே விழுந்தாலும் லட்சியத்திற்காக உழைப்பதில் உனக்கு கஷ்டங்களும் தவறுகளும் எது நடந்தாலும் திரும்ப திரும்ப அந்த லட்சியத்தை மட்டுமே.
பிடித்து கொண்டு நீ மேலேறி வர வேண்டும். என் பிள்ளையே, எத்தனை முறை தவறு இருக்கின்றதோ அத்தனை முறையும் அதற்கான முயற்சிகளை நீ செய்ய வேண்டும். முயற்சிகளை மட்டும் ஒரு நாளும் என் குழந்தை நீ கைவிட்டு விடக்கூடாது. என் பிள்ளையே, நான் எல்லாவற்றையும் சாதித்து காட்டுவேன் என்று மற்றவர் முன்னிலையில் சொல். நிச்சயமாக நீ உறுதியாக நிற்கும் போது என் பிள்ளை நீ உனக்கான வெற்றி நிச்சயமாக உனக்கு கிடைத்தே தீரும். கற்றும் ஒரு நாள் இசையாகும். நீ அதை சுவாசிக்கும் போது வார்த்தைகளுக்கு கூட சில நேரங்களில் கவிதையாக மாறிவிடும். நீ அதை வாசிக்கும் போது இந்த உலகமே நிச்சயமாக உனக்கானதாக மாறிவிடும். நீ உன்னை நேசித்தால் இது நிச்சயமாக நடக்கும் என்பதை புரிந்து கொள். நீ எந்த அளவிற்கு உன்னை நேசிக்கின்றாயோ, எந்த அளவிற்கு உன் மீது அன்பை வைத்து நீ முழுமையாக ரசிக்கின்றாயோ அப்போது புரிந்து கொள்ளலாம், இந்த உலகம் முழுவதும் உனக்காகத்தான் இருக்கின்றது என்று, இந்த உலகம் முழுவதும் உன் வசமாக மாறிவிடலாம் என்றும். கஷ்டங்களை எல்லாம் நீ நன்றாக கவனித்து பார்த்தால் அதில் நிச்சயமாக துணிச்சல் என்ற ஒன்று இருக்கும். அதை புரிந்து கொண்டால் துணிச்சல் என்பது நீ அணியும் ஆடையாக உன்னை அலங்காரம் செய்யும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிதானமாக யோசித்து பார்த்த பிறகுதான் சில விஷயங்கள் புரியும். நிதானத்தினுடைய ஆழத்தில் உனக்கான பதில் ஒளிந்து கிடக்கின்றது என்று என் பிள்ளையே, எந்த ஒரு விஷயமானாலும் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுகளையும் எடுக்காமல் சற்று நிதானமாக யோசித்து பார்த்தால் அதில் உன்னுடைய பல கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும். அவசரப்பட்டு செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் கடைசியில் மனவேதனைப்படுகின்ற இடத்தில்தான் சென்று நிற்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிதானமாக செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதை மட்டும் நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, எப்போதும் இந்த வாழ்க்கை நீ எவ்வளவுதான் உயர்ந்தவன் என்று சொல்கின்றானோ அந்த உயர்ந்தவன் என்கின்ற வார்த்தை உன்னுடைய பிறப்பை வைத்தோ அல்லது உன்னுடைய படிப்பை வைத்தோ உன்னிடத்தில் இருக்கின்ற பணம், உனக்காக அறிவு, உன்னை மற்றவரிடத்தில் புகழ்ச்சி இதிலெல்லாம் கிடையாது. மற்றவரை எப்படி நினைக்கின்றாயோ என்பதில் உன்னுடைய மதிப்பு நீ எந்த அளவிற்கு உயர்ந்தவள் என்பதில் மட்டும்தான் இருக்கின்றது. அடுத்தவர்களை மதிக்காமல் செல்வது தன்னிடத்தில் இருக்கின்ற பணத்தை கொடுத்து மற்றவர்களை குறையாக போடுவது மனிதரின் ஒரு நாளும் எந்த சூழ்நிலையிலும் வாழ்க்கையில் உயர்ந்தவனாக ஆக முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். விட்டு கொடுப்பவர் யாருக்கும் இங்கு பேச தொடங்க தெரியாதவர்களோ நாம் நினைத்ததை சாதிக்க முடியாதவர்களோ கிடையாது.
விவரத்தை செய்து கொண்டிருப்பாய். ஆனால் நிச்சயமாக அது மேலும் மேலும் பிரச்சனைகளை தான் முடியும் என்று சொல்லிவிட்டு கொடுத்து குணம் என்பதையும் புரிந்து கொள். அதனால் உன் எதிரில் நிற்பவர்கள் யாரும் உன்னிடத்தில் பிரச்சனைகள் வரும்போது வாதாடாமல் நிற்கிறார்கள் என்றால் அவருடைய உயர்ந்த குணம் தான் நீ புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவரோடு எப்போதும் உன்னை ஒப்பிட்டு பார்ப்பாயானால் ஒன்று தாழ்வு மனப்பான்மையும் ஏற்படும், இல்லை என்றால் தலைகணம்தான் அதிகமாகும். இரண்டுமே வாழ்க்கைக்கு ஒருபோதும் உத்தரவாதம் என்பதையும் புரிந்து கொண்டு எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையை உனக்காக வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் கொண்டு எப்போதுமே நீ மன மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு வாழ்ந்தால் போதும். என் பிள்ளையே, எப்படி வாழ வேண்டும் தெரியுமா? உன்னுடைய எதிரி உன்னை பார்த்து பொறாமைப்படுகின்ற அளவிற்கு நீ வாழ வேண்டும். எப்படி சாக வேண்டும் தெரியுமா? உன்னுடைய எதிரியே கண்ணீர் சிந்துகின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கையை உன்னை விட்டு செல்ல வேண்டும். நீ வாழ்ந்த வாழ்க்கையை நினைத்து மற்றவர்கள் உன்னை பார்த்து பொறாமைப்பட வேண்டும். அது தவிர எதற்கும் இவர்கள் இந்த வாழ்க்கை என்று சொல்லக்கூடாது. அந்த அளவிற்கு சரியான பாதையில் சரியாக நீ நடந்து கொள்ள வேண்டும். உறுதியான மனிதனுக்கு தோல்வி எப்போதும் கிடையாது. போகும் பாதையில் தான் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் அதிகமாக இருக்கின்றது. அதை சரியாக கற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் அடைய நினைக்கின்ற அத்தனை விஷயங்களையும் அத்தனை முயற்சிகளையும் உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளை, தலை முழுக்க கை நிறைய பணமோ வாய் நிறைய பேச்சோ இங்கு தேவை கிடையாது. இதயம் முழுக்க அன்பும் அறிவும், அன்பை கேட்கும் காதுகளுக்கு அரவணைக்கும் கைகளுக்கும் சிறந்த தேவை இதுதான் எல்லோரும் எதிர்பார்க்கின்றார்கள். அன்பு என்ற ஒன்று ஒரு விஷயம் அடுத்தவரிடத்திலிருந்து வேண்டும் என்று நீ விரும்பிவிட்டால் பணம் என்கின்ற விஷயம் எல்லாம் பின்னால் ஓடி ஒளிந்து கொள்ளும். உன்னுடைய உடலை வளர்க்க உணவு எந்த அளவிற்கு அவசியமோ அதுபோல உன்னுடைய உயிரை வளர்க்க பிரார்த்தனை என்பது அந்த அளவிற்கு தேவை என்பதையும் இறை நம்பிக்கை கொண்டு தெய்வத்தை வணங்கு வரை உன்னுடைய உயிர் சக்தியானது உயர்ந்து கொண்டே இருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன்னுடைய வார்த்தைகளை எப்போதுமே நீ உயர்த்தி பேச வேண்டும். அதாவது மற்றவரிடத்தில் இழிவுபடுத்தும் விதமாக, மற்றவர்களை காயப்படுத்தும் விதமாக ஒருபோதும் உன் வார்த்தைகளை இருந்து விடக்கூடாது. அதே நேரத்தில் உன் குரலை உயர்த்தி எந்த இடத்திலும் பேசாதே. மழைதான் பூக்களை வளர்க்கிறது. அந்த இடியோ மின்னலோ இலை என்பதை புரிந்து கொண்டு அதனால் எது எந்த இடத்தில் தேவை என்பதையும் உணர்ந்து கொண்டு மாறும். அதை சரியாக கொடுக்கும் பட்சத்தில் வாழ்க்கையில் எப்போதும் சிறப்பானதாக மாறும் என்பதை என் பிள்ளை இந்த வாழ்க்கை உனக்கு காண்பிக்கின்ற சில நல்ல விஷயங்கள் ஆசைப்படுவது எல்லாம் அடைய நினைக்க கூடாது. நிச்சயமாக கிடைக்கின்ற விஷயங்கள் உனக்கு நடக்கும் என்றால் அப்போதுதான் அதன் மீது நீ ஆசைப்பட வேண்டும். வாழ்க்கையில் மாற்றம் என்பது நினைத்தால் மட்டும் வராது, அதற்காக உழைத்தால் தான் வரும் என்பதை புரிந்து கொண்டு உன்னுடைய உழைப்பு நிச்சயமாக இன்று நல்ல நிலையில் இருக்கும் போது என் பிள்ளை இந்த வராகி என்னுடைய ஆசீர்வாதங்களும் விநாயக பெருமானின் ஆசீர்வாதங்களும் உன்னோடு தொடர்ந்து வந்து இன்று உனக்கான வெற்றியை நிச்சயமாக பெற்று கொடுக்கும் என்பதை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என் பிள்ளைக்கு எப்போதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.